நமது Narathar twenty four டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை. இன்றைய தலைப்புச் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கத்தில் தைவானின் ஹாங்யூ நிறுவனம் சார்பில் இருபத்தைந்தாயிரம் பேருக்கு வேலையளிக்கும் ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டிலான தொழிற்சாலைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். வேலூர் மாநகராட்சி தண்ணீர் லாரியில் சிக்கி பெண் தலை நசுங்கி பலி. சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததால் அப்பகுதியில் சோகமும் பரபரப்பும் ஏற்பட்டது. கனியம்பாடி பகுதியை சேர்ந்த அஸ்வினி காட்பாடியில் உள்ள சாப்ட்வேர் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். நேற்று அவருடைய தம்பியுடன் இருசக்கர வாகனத்தில் பின்புறம் அமர்ந்து சென்று கொண்டிருந்த பொழுது வேலூர் டு காட்பாடி சாலையில் தோட்டப்பாளையத்தில் நின்று கொண்டிருந்த லாரியின் மீது மோதாமல் இருப்பதற்காக இருசக்கர வாகன பிரேக்கை பிடித்துள்ளார். அப்பொழுது நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் பின்னே வந்த வேலூர் மாநகராட்சி தண்ணீர் லாரி அஸ்வினி மீது ஏறியதால் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சோகத்துடன் பரபரப்பும் ஏற்பட்டது. வேலூர் வடக்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் மூஞ்சூர்பட்டு கிராமத்தில் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி துவக்கி வைத்தார். இவ்விழாவில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன், கால்நடை இணை இயக்குநர் டாக்டர் அந்துவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த கோமாரி தடுப்பு முகாமானது வரும் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி வரையில் இருபத்தோரு நாட்கள் மாவட்டம் முழுவதும் நடைபெற உள்ளது. இதன் வாயிலாக வேலூர் மாவட்டத்தில் ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் கால்நடைகள் பாதுகாக்கப்படும். பின்னர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி அவர்கள் வீடில்லா ஏழை மக்களுக்கு வீடு வழங்குவதற்காக மூஞ்சூர்பட்டு மலைப்பகுதியில் இடத்தினை ஆய்வு செய்தார். வேலூர் அலமேலு மங்காபுரத்தில் குழந்தையை கொன்று இளம்பெண் தற்கொலையா? வீட்டிற்குள் இருந்த சடலத்தை மீட்டு போலீசார் தீவிர விசாரணை. வேலூர் அடுத்த அலமேலு மங்காபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் நந்தகுமார், வெல்டிங் தொழிலாளி. இவரது மனைவி இருபத்தைந்து வயதான நித்யஸ்ரீ. இவர்கள் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இவர்களுக்கு ஏற்கனவே இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்து உடல்நிலை பாதிப்பால் இறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மூன்றாவதாக பிறந்த ஆண் குழந்தைக்கும் உடல்நிலை சரியில்லையாம். இந்நிலையில் நேற்று முன்தினம் நித்யஸ்ரீயும் குழந்தை யோகேஸ்வரனும் வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தனர். நித்யஸ்ரீயின் கழுத்தில் தூக்கு போட்டதற்கான அடையாளங்கள் இருந்தது. இந்த தகவல் தெரிந்து அங்கு வந்த உறவினர்கள் உடல்களை பார்த்து கதறி அழுதனர். மேலும் அங்கிருந்த நித்யஸ்ரீயின் கணவர் நந்தகுமாரை நித்யஸ்ரீ உறவினர்கள் சரமாரியாக தாக்கினர்.
இதுகுறித்து தகவல் அறிந்ததும் சத்துவாச்சாரி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பலத்த காயம் அடைந்த நந்தகுமாரை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனைக்கு பின்னரே இருவரின் இறப்புக்கான காரணம் தெரியவரும் என போலீசார் தெரிவித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையிலிருந்து பாண்டுகுடி வழியாக ஓரியூர் செல்லும் சாலையில் கனமழையின் காரணமாக தண்ணீர் பெருக்கெடுத்து செல்வதால் போக்குவரத்திற்கு முற்றிலும் தடை. திருவாடானையிலிருந்து பாண்டுகுழி வழியாக ஓரியூர் செல்லும் சாலை எட்டுக்குடி, நகரிகாத்தான் இரு ஊர்களுக்கு இடையே விரிசுழி ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சொந்த ஊர் மற்றும் வெளியூர் செல்லக்கூடிய மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். புகழ்மிக்க கிறிஸ்தவ பேராலயமான ஓரியூர் புனித அருளந்தர் ஆலயத்திற்கும் கிழக்கு கடற்கரை சாலைக்கு செல்ல வேண்டுமானாலும் இவ்வழியாகத்தான் செல்ல வேண்டும். திருவாடானை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளிலிருந்தும் பள்ளிக்கு செல்ல முடியாமல் மாணவர்கள் தவித்து வருகின்றனர். மழை காலங்களில் தொடரும் இதுபோன்ற சூழலில் இருந்து மக்களை பாதுகாக்க அரசும் மாவட்ட நிர்வாகமும் அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரத்திலிருந்து செய்தியாளர் வளவன். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே மடிவாளம் கிராமத்தில் அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் தொன்னூற்று நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டிடங்களை ஓசூர் எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் திறந்து வைத்தார். ஆங்கில வழி கல்வியுடன் செயல்பட்டு வரும் இந்த பள்ளியில் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். ஐந்தாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகள் தாங்கள் அடுத்த வருடமும் இதே பள்ளியில் தொடர்ந்து ஆறாம் வகுப்பு பயில ஏதுவாக நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என எம்எல்ஏவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். விரைவில் நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார் எம்எல்ஏ. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தேன்கனிக்கோட்டை அருகே கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த தொழிலாளி நவீன் குடும்பத்திற்கு தனியார் தொழிற்சாலை சார்பில் வழங்கிய நாற்பது லட்சம் ரூபாய் இழப்பீட்டு காசோலையை பெற்றோர்களிடம் வழங்கினார் தாசில்தார்.